உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கடைக்கு என்னுடைய நண்பர் London ல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. கூட இன்னொரு நண்பர் வந்திருக்காரு Chennai யில இருந்து. தியோரிக்கோல நம்ம ஸ்பேர் ரிப்ஸ் சாப்பிட போறாங்க. சூப்பரா இருக்கும் இந்த கடையில. அதை அவங்க டேஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு அதை தான் அவங்களுக்கு டின்னரா இங்க நாங்க அரேஞ்ச் பண்றோம். ஸோ நம்ம ஆளுங்களுக்கு ஸ்பேர் ரிப்ஸ் London ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம கடையில எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போறாங்க. ராம், இது நம்ம கிங்ஸ்லி.
Thank you.
நம்ம கடையுடைய டேஸ்ட் உலகம் ஃபுல்லா பரவ போகுது. London பாய்ஸ் பாய்ஸ் டேஸ்ட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
Looks very yummy.
கண்டிப்பா.
ரொம்ப யம்மியா இருக்கு.
ஓகே ஓகே சாப்பிடுங்க. ஈட் ஸ்மார்க்லங்க, டச்சில் அப்படிதான் சொல்லுவாங்க. பிரதர் ஜேம்ஸுக்காக ஸ்பெஷலா நம்ம கடையுடைய பீஃப் ஸ்டேக்கு, அதாவது பீஃப் கறி சூப்பரா இருக்கும். ப்ரோ பாருங்க,
அப்லோட் பண்ணிடுங்க.
மேனேஜ்மெண்ட் போஸ்ட் வந்து
இதுதான் நம்ம கடையுடைய ஸ்பெஷல்
சூப்பர்.
அதில் என்ன rules And response என்ன?
beef.
சூப்பர்,
ரிப்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஜூசி அண்ட் ரொம்ப டெண்டரா இருக்கு. I haven't இந்த மாதிரி ரிப்ஸ் வந்து நான் London ல சாப்பிட்டது இல்லை.
ஜேம்ஸ் ப்ரோ எப்படி இருக்கு?
வண்டர்ஃபுல். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதுலேயே பெஸ்ட்டு ஒரு போக் ரிப்போ ஸ்டேக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் இது மாதிரி எல்லா இடத்துலையும் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். Netherlands லேயே ஒன் ஆஃப் the best நான் ஃபீல் பண்ணுறேன்.
ரொம்ப ரொம்ப thanks bro.
Thank you.
இந்த மாதிரி ரிப்ஸை வந்து நான் இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட லைஃப்பில் சாப்பிட்றேன் ஸ்பேர் ரிப்ஸ்.
சீரியஸாவா? London ல இருக்கிற தலைவா நீ.
இருந்தாலும் நான் வந்து சாப்பிட்டதில்லை ஸ்பேர் ரிப்ஸை. சம்பத் வந்து Samadh வந்து அடிக்கடி சொல்லுவார் ஸ்பேர் ரிப்ஸ் ஸ்பேர் ரிப்ஸ். அப்படி என்னடா இருக்குன்னு பார்க்கலான்னு தான் இங்கே வந்திருக்கோம். அது ரொம்ப அருமையாக இருக்குது சாப்பிட்டதுல. இது வந்து இனிமேல் நான் ரெகுலராக ஸ்பேர் ரிப்ஸ் சாப்பிட ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்காக தினமும் Netherlands வர முடியாது, London இல் ட்ரை பண்ணுறேன்.